வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன விஷயத்த சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது என்ன வீடியோனா, நீட்டு வேணுமா வேணாமான்ற தலைப்பில் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட்ஸில் வந்து கொடுத்துருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து நீட்டில் என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க அதை நீ எடுத்து போடு, இல்லை NEET சென்டர் எங்கெங்கே தான் இருக்குது அதை நீ எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நீட்டு மட்டும்தான் எக்ஸாமா அப்படின்னு கேட்டாவே இல்லவே இல்லை. நீட்டு மாதிரி மொத்தம் பதிமூணு எக்ஸாம் இருக்குது, சரிங்களா? அது போக தனியாக வந்து எப்பயும் போல் ஆர்டினரியாக இருக்க எக்ஸாமும் இருக்குது, சரிங்களா? அந்த எக்ஸாம் என்னென்ன எக்ஸாம்ன்ற அந்த என்ன எக்ஸாம்ன்றதை நான் இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? என்னென்ன எக்ஸாம் இருக்குது, அந்த மாதிரி இன்னும் என்ன மாதிரிலாம் எக்ஸாம்லாம் உள்ளே இன்னும் இருக்குன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம விலாவாரியாக ஒவ்வொரு வீடியோவாக வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம கன்வெர்ட் பண்ணுவோம். ஒரு இப்போ நீட்டுனா நீட்டை பற்றி என்னன்னு கன்வெர்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொன்று எக்ஸாமுக்கு என்னென்ன இருக்குன்றதை கன்வெர்ட் பண்ணி நான் உங்கள்ட்ட சொல்கிறேன். பேசிக்காக எல்லோரும் சொல்லணும்னா, இப்போ டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு வரீங்க, முடிச்சுட்டு வந்து ஒரு ரயில்வே எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா ரயில்வேக்கு entrance exam இருக்குது, சரிங்களா? இருக்கா? ரயில்வேக்கு இருக்குது. இப்போ இல்லை நீங்கள் ஏரோசஸ் ஆக போகிறீங்கன்னா அதுக்கும் entrance exam இருக்குது. அது சம்மந்தப்பட்ட படிப்பில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு ஒன்று. சிஏ படிக்க போகிறீங்களா, அதுக்கு cpt ன்னு ஒரு entrance exam இருக்குது. icwa படிக்க போகிறீங்களா, அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது எக்ஸாம் இருக்குது. acs படிக்கிறீங்களா, அதுக்கு ஒரு entrance exam இருக்குது, சரிங்களா? எல்லாத்துலேயும் entrance exam இருக்குது. அது என்ன நீட்டுக்கு மட்டும் தூக்கிட்டு வந்து திரியிறீங்கன்னு எனக்கும் தெரியல. நீட்டுனா என்னென்னா, டாக்டர் படிக்கிறதுக்கு அதில் தான் சம்பாதிக்க முடியும். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் டொனேஷன் சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்க போகிறீங்க, டியூஷன் ஃபீஸுன்னு ஒரு அமௌண்ட் வாங்க போகிறீங்க, லேப் ஃபீஸு அதுக்கு இதுக்குன்னு ஒரு அமௌண்ட் வாங்கி கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ விஜய்க்கு வந்து என்ன ஒரு மைண்ட் தாட் வந்திருக்குன்னா, அவர் அரசியலில் வரும்போது அவர் இதை வச்சு சம்பாதிக்க தான் வராரு. அவர் மக்களுக்கு நல்ல செயலாக ஒன்றும் வரல, சரிங்களா? அவர் நூற்றுக்கு நூறு சொல்கிறேன், விஜய் வந்து அரசியல் வந்து சம்பாதிக்க தான் வராரு. அரசியலில் ஒன்றும் நல்லதெல்லாம் ஒன்றும் பண்ண வரல. விஜய்க்கே நான் சேர்த்தே சொல்கிறேன், விஜய் என்ன படித்தாருன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. விஸ்காம் வந்து அதிகபட்சம் ஒரு செமஸ்டர் கூட எழுதலை, வெளியே வந்துட்டார். கேட்டால் எனக்கு படிப்பு வரலன்னு சொல்லி நடிக்க வந்துட்டார், சரிங்களா? படிப்பே தெரியாதவர்கிட்ட வந்து படிப்புக்கு அதை எப்படி சொல்கிறதுனா, ஒரு கிளாஸில் வந்து வாத்தியார் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போய் டவுட் கேட்கலாம். க ஸ்கூலில் பியூன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, பியூன் இந்த எடுபடி வேலையில் இருப்பாங்க. அதே மாதிரி கேட்டு திறக்கிறதுக்கு கேட் கீப்பர்லாம் இருப்பாங்களா, அவர்கிட்ட கொண்டு போய் சப்ஜெக்டில் வந்து டவுட்டு கேட்குற மாதிரி இருக்குது. நான் விஜயை குறிப்பிட்டே தான் சொல்கிறேன், விஜய் வந்து பியூன் மாதிரி தான், சரிங்க? பியூன் கூட கிடையாது, பியூனு கூட படிப்பு தேவை. கேட் கீப்பர் இருக்கார் பார்த்தீங்க, கேட் கீப்பர்கிட்ட போய் எனக்கு இந்த சம்மை வந்து சால்வ் பண்ணி கொடுங்கன்றது கேட்குற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? கேட் கீப்பர் வந்து அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் இருக்கும், ஒரு படிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லெவலில் தான் அவங்க இருப்பாங்க. அவர்கிட்ட அவங்கக்கிட்ட போய் நீட்டை பற்றி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? பர்டிகுலர் ஸ்டாஃப்கிட்ட கேளுங்க, டாக்டர்கிட்ட கேளுங்க, இல்லை படித்தவங்ககிட்ட போய் கேளுங்க. படிக்க தற்கூரிட்டெல்லாம் போய் கேட்காங்க தயவு செஞ்சு. நான் வல்கர் அந்த வார்த்தையில வந்து யூஸ் பண்ண தான் செய்வேன். விஜயை பொறுத்த வரைக்கும் விஸ்காம் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் கூட எழுதவே இல்லை. எனக்கு படிப்பு வரல, எனக்கு நடிக்கத்தான் வரும். நடிக்க போனால் ஒரு தெருக்கூத்தாடி தான், சரிங்களா? அந்த தெருக்கூத்தாடி நடிக்கிறதுனா நடிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும், படிப்பு சம்மந்தமான வேலையில உள்ளே வர்றதுக்கு அனுமதிக்க கூடாது, சரிங்களா? இப்போ இந்த வார்த்தையை சொல்லிட்டேன்னா, NEET மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். NEET இருக்குது, jee இருக்குது, cuet சரிங்களா, க்யூட்டா அது ஒன்று வந்து ஒரு icar, ஐகேர்னா அக்ரிகல்ச்சருக்கு வருது சரிங்களா. யும் imucet சரிங்களா, இது ஒன்று இருக்குது. cat இருக்குது, mat இருக்குது, tanset இருக்குது. tanset, cat, மேட்லாம் எதுக்கு வருதுன்னா எம்பிஏக்கு வருது. எம்பிஏ நுழைவுத் தேர்வு, அது எழுதி பாஸ் ஆகணும் சரிங்களா. பாஸ் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கு போகலாம், எப்படி சொன்னால் கவுன்சிலிங் போகலாம். எந்த காலேஜ் போய் நம்ம சூஸ் பண்ணுறதுலாம் இருக்குது சரிங்களா. கொஞ்சம் யோசிக்கணும், என்னென்ன எதில் entrance exam இருக்குன்னு யோசிக்கணும். யோசிக்காமல் NEET வேணாம், NEET வேணாம், NEET வேணாம்னு சொல்லிட்டு இந்த ஊடால ரெண்டு மூணு தற்குறியெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா வந்து கவர்னர் மாளிகையில் வந்து குண்டு போட்டுச்சு. அந்த தற்குறிக்கெலாம் என்ன தெரியும்? அதே மாதிரி தான் இப்போ ஒரு தற்குறி ஆடிட்டு வருது. ஸ்டேஜில் ஏறி பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தால் மேலே சால்வை போடுறது, இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து கையில் கொடுக்கல, இந்து பெண்களுக்கு மட்டும் என்ன இழிச்சவங்களா, கையில் கொடுத்து பழகுடா டேய், அப்படித்தான் நான் சொல்லுவேன் சரிங்களா. ஐஎன் சி nift nift ஒன்று இருக்குது, nchmctன்னு ஒன்று இருக்குது, இம்பேக்ட் இருக்குது, clat இருக்குது, nda இருக்குது சரிங்களா. மொத்தம் எத்தனை எக்ஸாம் இருக்குது தெரிஞ்சுக்கோங்க. பதிமூணு எக்ஸாம் வந்து entrance exam இருக்குது சரிங்களா. NEET மாதிரியே நீட்டோட சேர்த்து மொத்தம் பதிமூணு entrance exam இருக்குது. இது எதுவுமே தெரியாமல் நீட்டை ஒளி, நீட்டை ஒளி, நீட்டை மட்டும் எதுக்கு வந்து தடை கேட்குறீங்க? தடை கேட்டால் பதிமூணுக்கு தடை கேளு, இல்லைன்னு வச்சுக்கோங்க group one, group two, group four இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தடை கேளு. அதுக்கு மட்டும் தடை கேட்கக்கூடாது. தடை கேட்டால் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் தடை கேட்கணும். நீட்டுக்கு மட்டும் தடை கேட்கறது வந்து இது ஒரு அரசியல் தான். இது அவங்க கையில் வச்சிருக்க எப்படி சொல்கிறேன்னா மெடிக்கல் காலேஜுக்கு சம்பாதிக்க முடியல. இந்த சம்பாத்தியம் முடியாமல் இருக்கிறதுக்கு என் நீட்டை வந்து தடை கேட்கறது சரியில்லை. தடை கேட்டால் பதிமூணுக்கும் தடை கேட்கணும். தடை கேட்கலைன்னா எதுக்குமே தடை கேட்கக்கூடாது. பிள்ளைங்க படித்து வரணும் சரிங்களா. காசு இருக்குது, ஒன்றும் இல்லை. ஊடால ஒரு பையன் இறந்து போனான். அந்த பையனுக்கு வந்து ஃபயாஸ்ன்னு ஒரு முஸ்லீம் பையன் வந்து என் நண்பன் வந்து நீட்டில் வந்து கம்மியான மார்க் எடுத்தனால தான் சூசைட் பண்ணிக்கிட்டான். நான் வந்து டீம்டு காலேஜில் வந்து நான் இவ்வளோ காசு கட்டி படிக்கிறேன், அவனை விட நான் நீட்டில் கம்மியான மார்க்கு தான் சரிங்களா அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வாக்குமூலம் ஒரு பையன் கொடுத்துருந்தான் பார்த்தீங்களா. அந்த லட்சணம் தான் இனிமேல் நடக்கும். நீட்டை ஒழிச்சா இந்த லட்சணம் இன்னும் இல்லை, இன்னும் தொடரும், இதே மாதிரி தான் தொடரும். இவ்வளோ சொல்கிறாரு விஜய் வந்து, அவரே ஒரு பத்து சீட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே காலேஜுக்கு? ஆ காலேஜ் சீட் வாங்கி கொடுக்க வேண்டியதானே? கொடுத்து பப்ளிஷ் பண்ணி பாருங்களேன். ஒரு தடவை பப்ளிஷ் பண்ண சொல்லுங்கள், ஒரே ஒரு தடவை. உங்களை மாதிரி நீங்கள் போடுவீங்களோ? அதில் வந்து சர்க்காருன்ற ஒரு படத்தில் வந்து எறா ஓட்ட போடுறா ஓட்டன்னு சொல்ல தெரிஞ்சுல, ஒரு பத்து சீட்டு சரிங்களா. நீட்டே எழுதாத பிள்ளைங்க இருப்பாங்களா, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பத்து சீட்டு. ஆனால் அவங்ககிட்ட வந்து ஒத்த ரூபா வாங்கக்கூடாது. ஒத்த ரூபா வாங்காமல் பத்து சீட்டு உங்கள் சொந்த காசுலேருந்து எடுத்து கொடுத்து வாங்கி கொடுங்க பார்ப்போம். இவ்வளோ பேசுகிறவருக்கு மொத்தம் பதிமூணு எக்ஸாம் இருக்குது. ஒழிக்கிறதா இருந்தால் பதிமூணு எக்ஸாமை சேர்த்து ஒழிங்க. நன்றி, வணக்கம்.